இரண்டாவது நாளாக தமிழகத்தின் தலைநகர் சென்னையிலே SSTA இடைநிலை ஆசிரியர்களின் தொடர் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையினரும் எதற்கும் சளைக்காமல் அவர்களை கைது செய்து கொண்டிருக்கின்றனர். சென்னை எக்மோர் CEO அலுவலகம் அந்த இடைநிலை ஆசிரியர்களால் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. 16 ஆண்டுகளாக தொடர்ந்து இழைக்கப்படும் அநீதிக்கு இந்த முறையாவது தீர்வு கிடைக்குமா? உண்மையிலே அவர்கள் ஊதிய உயர்வு கேட்கிறார்களா? அவர்கள் ஊதிய உயர்வு கேட்கல, சம ஊதியம் கொடுங்க. திமுக அரசு 2021 கொடுத்த வாக்குறுதி எண் 311 அமல்படுத்துங்க என்றுதான் கேட்கிறாங்க. அயர்ந்து தூங்க கொண்டிருக்கின்ற கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இந்த தூக்கத்திலிருந்து எழுவாரா? இவர்களுக்கு நீதி கிடைக்குமா? என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில்? வாருங்கள் பார்க்கலாம். நான் உங்கள் Young Thatha. குரலற்றவர்களின் குரலாக ஒலிப்பதற்கு Young Thatha என்றுமே தயங்கியது கிடையாது. இன்று இந்த SSTA இடைநிலை ஆசிரியர்களுடைய போராட்டம் முடக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் குரல் வலை நெரிக்கப்பட்டு இருக்கு. அவர்கள் கைகள் முழுக்க விலங்குகள் மாட்டப்பட்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் அவர்களின் பக்கம் நிற்பது நியாயம். அதற்காக தான் இந்த வீடியோ. ஆதலால் Young Thatha சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த வீடியோவை பெருமளவில் ஷேர் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வெறும் ஆசிரியர்களுக்கான போராட்டம் அப்படின்னு நீங்கள் நினைச்சக்கூடாது. இது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கான போராட்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டு குழந்தைங்க அங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த ஸ்கூலில். இப்போ இந்த ஆசிரியர்கள் போராட்டம் முன்னெடுத்து இப்படி தொடர்ந்துகிட்டு இருந்துச்சுன்னா நம்முடைய குழந்தைகளின் படிப்பு இதனால் பாதிக்கப்படுமா இல்லையா? அதனால தான் இது ஒட்டுமொத்த தமிழக மக்களின் போராட்டமாக நம்ம கருதி அவர்களுக்கு நாம் ஆதரவளிக்க வேண்டும். ஆகையால இந்த வீடியோ மேக்ஸிமம் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணணும். அது இல்லாமல் இந்த சேனல் நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. எங்களுடைய எல்லா வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஃபர்ஸ்ட்டு இந்த விஷயத்தில் ஒரு மித்து இருக்குது, அந்த மித்தை உடைக்கணும். வாத்தியார்னாலே நல்ல சம்பளம், வாத்தியாரப்பா நீ உனக்கு ஒரு 70-80,000 சம்பளம் இருக்கும், 1 லட்ச ரூபா சம்பளம் இருக்கும் அப்படின்னு ஒரு மித்து இருக்குது. உண்மையாக பெரும்பான்மையாக இந்த இடைநிலை ஆசிரியர்கள், இந்த ஆசிரியர் குழுமத்திலேயே ஒரு 20,000க்கும் மேற்பட்டவர்கள் இடைநிலை ஆசிரியர்களாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே இந்த 2009க்கு பிறகு சேர்ந்த ஆசிரியர்கள். அவர்களுக்கு சம்பளம் என்பது வெறும் 20,200 ரூபா தான் அவங்க சம்பளம். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், வாத்தியாரப்பா உனக்கு ஒரு பெரிய சம்பளம் இருக்கும், சும்மா போய் வகுப்பறையில் உட்காந்து பெஞ்சை தேய்ச்சிட்டு வர வேலை தானே அப்படின்னு எவ்வளோ பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஆசிரியர்கள் பக்கம் 16 ஆண்டுகளாக அரசு மாறி மாறி அவர்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கு. பெரும் அநீதி இழைக்கப்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறது இங்க யாருக்குமே தெரியல. அதனாலதான் பெரும்பான்மையான மக்கள் என்ன சொல்றாங்க, இப்ப டிவிலாம் இதெல்லாம் ஓடிட்டு இருக்குல்ல, இந்த ஆசிரியர்களை கைது பண்றது, அவங்களாம் என்ன சொல்றாங்க, ஏதோ சம்பளம் கேட்டு போராடிட்டு இருக்காங்க பொறுக்கு வாத்தியார், அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும்.
இந்த விஷயத்தை எல்லார்ட்டையும் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் ஊதிய உயர்வுக்காக போராடலை, அவர்கள் சம ஊதியம் கொடுங்க, ஒரே கிளாஸ் டீச்சரை ஒரே கிளாஸ் ரூம்ல பாடம் எடுக்கிறோம், அந்த ஆசிரியருக்கு கூட சம்பளம், எங்களுக்கு கம்மி சம்பளம், இதை இந்த முரண்பாட்டை களையணும் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. இந்த வாக்குறுதி எண் 311 நீங்க அமல்படுத்துங்கன்னு போராடிட்டு இருக்காங்க. மற்றபடி அவர்கள் சம்பள உயர்வுக்காக போராடவில்லை என்பதை பொதுமக்களாகி நீங்கள் அனைவரும் உணர வேண்டும். இந்த SSA teachers அவர்களுக்கு நெடுங்கழகமே வந்து அநீதி இழைக்கப்பட்டு இருக்கு. அதுல முதல் அநீதி அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா 31/12/2008 இதுக்கு பிறகு சேர்ந்தவங்களுக்கெல்லாம் சேலரி அதிகம். அதற்கு பிறகு அதாவது 1/1/2009 இருக்காங்கல்ல, அதுக்கு பிறகு சேர்ந்திருக்காங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் சம்பளம் கம்மி. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன அந்த 2008க்கு முன்னாடி சேர்ந்தவங்களாம் சம்பளம் அதிகம்னு, அவங்கெல்லாம் எந்த ஒரு எலிஜிபிள் டெஸ்ட்டுமே எழுதலை. அவர்கள் வந்து டிடிஎட் முடித்தாங்க, சீனியாரிட்டி படி ஒவ்வொருவருக்கும் வேலை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி அவர்களோட சம்பளம் 35,000க்கு மேலே போயிட்டுருக்கு. ஆனால் இந்த 2009க்கு பிறகு சேர்ந்தாங்கல்ல, அவர்கள்லாம் டெட்டுன்னு ஒரு எக்ஸாம் எழுதினாங்க, டீச்சர் எலிஜிபிள் டெஸ்ட். அதை எழுத அவங்க என்னென்ன பாடுபட்டாங்கிறது சொல்லி மாளாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பெரும் மாவட்டங்களாக இருக்கிற இப்போ சென்னை, திருச்சி, பாண்டிச்சேரி, கோயம்புத்தூர் இதே மாதிரியான பெரு நகரங்களில் போய் அந்த டெட் எக்ஸாம் அறிவிச்சாங்கல்ல, அந்த டைமில் பல ஊர்கள்லேருந்து அங்கே பயணித்து அவங்க போய் பல மாதங்களாக இந்த டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து எக்ஸாம் எழுதி அதில் ஃபெயிலு, அடுத்த எக்ஸாம் அதில் ஃபெயிலுன்ட்டு பல காலமாக தங்களை தயார் பண்ணி அதில் பாஸ் பண்ணி இந்த 2009க்கு பிறகு காலகட்டங்களில் போய் சேர்ந்தாங்க. இதை விட பெண்கள் ரொம்ப கொடுமை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த டெட் எக்ஸாம் அறிவிச்சாங்கல்ல, அந்த காலகட்டங்களில் பல பெண்களுக்கு திருமணமாகி கர்ப்ப காலங்களில் இருந்தாங்க. அதாவது வயிற்றுல ஒரு 6-7 மாதம் குழந்தைய வச்சுக்கிட்டு கண் முழிச்சு படித்து தன்னை நிரூபிச்சுட்டு அந்த வேலைக்கு வந்திருக்காங்க. அதுபோக பல பெண்கள் 2 மாதம் 3 மாதம் குழந்தைய கை குழந்தைய வீட்டில் விட்டுட்டு ஏதோ தஞ்சாவூருக்கும் திருச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் போய் 2-3 மாதம் வீடு ரூம் எடுத்து தங்கி படித்து தன்னை நிரூபிச்சுட்டு அந்த வேலையில சேர்ந்திருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் சம்பளம் எந்த ஒரு எலிஜிபிள் டெஸ்ட்டுமே எழுதாம வெறும் சீனியாரிட்டி படி நான் டிடிஎட் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுனாலே வேலை வாங்கிட்டு இன்னைக்கு போயிருக்காங்களே, அவர்களுக்கெல்லாம் சம்பளம் உயர்வு அதிகம். அவங்களுக்கு சம்பளம் அதிகம்னு நம்ம பொறாமப்பட தேவையில்லை. ஆனால் அதுக்கு பிறகு கஷ்டப்பட்டு படிச்சுட்டு போயிருக்காங்கல்ல, அவங்களுக்கு சம்பளம் கம்மி அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் போராட செய்வார்களா இல்லையா? அதுக்காக தான் போராடிட்டு இருக்காங்க. அதற்காக தான் நாம் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம். அதற்கு பிறகு வேற ஒரு விஷயம், 2009 ஒரு ஜிஓ ஒன்று வெளியிட்டாங்க, அரசாணை வெளியிட்டது, கவர்மெண்ட் ஆர்டர் 234. அதை வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக அரசு. டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் அப்பொழுது முதலமைச்சராக இருந்தார். திரு MK Stalin அவர்கள் துணை முதல்வராக இருந்த காலத்துல தான் இந்த ஜிஓ ஃபார்ம் வெளியே வருது. அப்பொழுதுதான் இந்த ஊதிய முரண்பாடு வெளில வருது. ஏன்னாட்டா எங்களால் இவ்வளோ ஆசிரியர்களுக்கு வந்து நிறைய இடைநிலை ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாருக்கும் இவ்வளோ சம்பளம் எங்களால் கொடுக்க முடியாது. அதனால இந்த 2009க்கு பிறகு சேர்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த ரோல் பேவில் தான் இந்த எங்களால் சேலரி கொடுக்க முடியும்னு சொன்னாங்க. அந்த காலகட்டங்களில் புதுசாக வேலை கிடைக்கும் போது டெட் எக்ஸாம் எழுதிட்டு வேலை கிடைச்சா ஆஹா நமக்கு வாத்தியார் வேலை கிடைச்சிட்டு ஒரு சந்தோஷம் இருந்திருக்குல்ல, அப்போ அது பெருசாக தெரியலை. பிறகு ஆக ஆக அதோட வீரியம் தற்போது தெரிகிறது. இதில் என்ன கொடுமைன்னா, அந்த காலகட்டங்களுக்கு பிறகு திமுகவை ஆட்சி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு அது ஆட்சிக்கே வரல. அதுக்கு பிறகு கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கிறது ஏடிஎம்கே. இந்த ஆசிரியர்கள் என்ன செய்வாங்க, இடைநிலை ஆசிரியர்கள் வருஷம் வருஷம் ஒரு போராட்டம் நடத்துவாங்க. அது எப்போனா அந்த அரையாண்டு விடுமுறை, காலாண்டு விடுமுறை, அந்த காலகட்டத்தில் போய் போராட்டம் நடத்துவாங்க. உடனே எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய MK Stalin சும்மா வேட்டியை மடிச்சை கட்டிக்கிட்டு அந்த போராட்டத்தில் போயிட்டு, ஏய் ஒரு டீயை ஊற்று, எனக்கு ஊற்று, யாரு எஸ்எஸ்டியோட செயலாளர் யார் உட்காந்து பக்கத்தில் சிஎஸ் டீ அடிச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறேன், இந்த அரசு உங்களை ஏமாற்றுகிறது, ஆக எடப்பாடி அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு உருட்டுவார். இந்த பிரச்சனைக்கு பிள்ளையார் சுழி போட்டதே திமுக. அப்பொழுது துணை முதலமைச்சராக இருந்தது இதே MK Stalin அவர்கள். ஆனா அவர் ஆட்சி அதுக்கு பிறகு முடிஞ்சதுக்கு பிறகு அதிமுக ஆட்சியில் அவங்க போட்ட வேலையெல்லாம் இருக்குதே, சொல்லவா வேணும். எல்லா போராட்டத்திலையும் போய் உட்காந்துருவார் MK Stalin. ஒரு டீ கிளாஸோட பக்கத்துல நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறேன், திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கப்படும், உங்களுடைய ஊதிய முரண்பாடு தீர்க்கப்படும். 2018 2 முறை அந்த போராட்ட காலத்துக்கு நேரடியாக போய் திரு MK Stalin அவர்கள் நேரடியாக வாக்குறுதி கொடுத்தாரா இல்லையா? வாக்குறுதி எண் 311 என்ன சொல்லியிருந்தார்? இந்த முரண்பாட்டை நாங்க களைவோம், அனைவருக்கும் சம வேலை சம ஊதியம் கொடுப்போம்னு சொல்லியிருந்தாரா இல்லையா? இப்பொழுது ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவர்களை ஏறெடுத்து கூட பார்க்கல. எனக்கு என்ன, அதாவது மாறி மாறி 2 கட்சிகளும் கடந்த 16 வருஷமா இந்த பெரும் ஆசிரியர் சமூகத்தை, ஒரு 20,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் சமூகத்தை ஏமாத்திக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஆனா இது அவர்களுக்கு தெரிஞ்சும் கூட காலத்தை ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. 16 வருஷம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், ஒரே ஸ்கூலு, ஒரே கிளாஸ் ரூம், 2 வாத்தியார் இருக்கிறாங்க. 2 வாத்தியார்ல ஒரு வாத்தியாருக்கு 35,600 ரூபா சம்பளம் வருது, இன்னொரு வாத்தியாருக்கு 20,600 ரூபா சம்பளம் வருது. அப்புறம் அந்த சம்பளம் வருது இல்லை, அந்த டேட்டில் அவங்களோட மனநிலையை பாருங்களேன், எவ்வளோ பெரிய மன உளைச்சல் இருப்பாங்க. இது நம்ம குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா இல்லையா? இப்போ நான் ஒரு டீச்சரு, எனக்கு ரொம்ப கம்மியான சம்பளம் வந்துட்டு ஒரு 2-3 நாளைக்கு என் மைண்ட் அப்படியே ப்ரெஷராகவே இருக்கும். அப்போ நான் எப்படி அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு என்னால் ஃப்ரீயாக பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும்? அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வீட்டு குழந்தைகள் அதில் பாதிக்கப்படுவார்களா இல்லையா? ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களே, இந்த ஆசிரியர்கள் எதற்காக போராடுகிறார்கள் என்று கண்டிப்பாக நீங்கள் உணர வேண்டும். அவர்கள் ஊதிய உயர்வு கேட்டு போராடவில்லை. சம வேலை சம ஊதியம். நீங்கள் அறிவித்த வாக்குறுதி எண் 311 அமல்படுத்துகன்னு வெறும் அமைதி முறையில போராடிட்டு இருக்காங்க 2 நாட்களா. ஆனா அவர்களை குண்டு கட்டா வன்முறையை ஏவி மிக மோசமான முறையில கைது செய்துகிட்டு இருக்கிறது தற்போதைய ஆளும் அரசு. இப்படி குண்டு கட்டாக மோசமான முறையில அவர்களை கைது செய்ததற்கு அவர் என்ன தவறு செஞ்சாங்க? அவர்கள் என்ன கிரிமினலா, பெரிய குற்றவாளியால தீவிரவாதி, என்ன தவறு செய்தார் என்று இவ்வளவு மோசமான முறையில நான் வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ஒரு சின்ன பாப்பா ஒன்று, அவங்க அப்பா அந்த போராட்ட காலத்தில் இருக்கிறாங்க, காலை பிடிச்சிட்டு அழுது, எங்கள் அப்பா விட்டுருக்கணும். அந்த போலீஸ் அப்படியே பிடிச்சி வர வரன்னு ஏதோ பங்காளி சண்டையில் அடிச்சுக்கிற மாதிரி பிடிச்சி தர தரன்னு எடுத்துட்டு போறாங்க. இந்த காவல்துறையினர் எதற்காக இவ்வளவு ஒரு மோசமான அடக்குமுறையை அந்த ஆசிரியர்கள் மீது ஏவுறாங்கன்னே தெரியல. இந்த காவல்துறையினர் காலையில சீருடைய மாட்டும் போது, ஹேங்கர்ல இருந்து எடுத்து மாட்டும் போது மனசாட்சியை தூக்கி அங்கே மாட்டிட்டு அதுக்கு பிறகு அந்த ட்ரெஸ் எடுத்து மாட்டிட்டான்னு பார்க்குறேன். ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானம் கூட இல்லை அவர்களுக்கு. எவ்வளவு அமைதியான முறையில் அவரை நீங்க கைது செய்திருக்கலாம். ஆனா குண்டுக்கட்டாக ஏதோ குண்டர்களை ரவுடிகளை இவ்வளவு ஒரு அடக்குமுறையை ஏவி விடுவது என்பது இந்த ஜனநாயகத்துக்கு நல்லது கிடையாது. அதற்கு பிறகு அவர்களுடைய அந்த சம்பள முரண்பாடு இருக்குல்ல, அது நேற்று நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். இருந்தாலும் மக்களுக்கு புரியும் வகையில் மிக எளிமையாக நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அதற்காக மிக எளிமையாக நாங்கள் சொல்கிறோம். 31/12/2008 இதற்கு முன்னாடி சேர்ந்தாங்கல்ல, அவங்களோட சேலரி பே என்னன்னு பார்த்தீங்கன்னா 8370 ப்ளஸ் கிரேட் பேன்னு கொடுப்பாங்க 2800. ஒட்டு மொத்தமாக சேர்த்தீங்கன்னா 11,170 ரூபா உங்களுக்கு டோட்டல் சேலரியாக வரும். இந்த 1/1/2009 அதுக்கு அடுத்த நாளுக்கு பிறகு யாரெல்லாம் சேர்ந்தாங்களோ அவங்களுடைய பேசிக் சேலரி 5200 ப்ளஸ் கிரேட் பே 2800, மொத்தமாக சேர்த்தா எவ்வளவு வரும்? 8000 ரூபா. ஆக மொத்தத்தில் அவங்களுக்கு 11,170, இவங்களுக்கு 8000 ரூபா. இதில் அந்த காலகட்டங்களில் நான் எப்போ சொல்றேன்னா 2009 காலகட்டங்களில் இந்த இருவருக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 3170 இருந்துச்சு. இது எப்போ? Sixth pay commission. Sixth pay commission எப்போ கொண்டு வந்தாங்க? 2006. 10 ஆண்டுக்கு ஒரு முறை பே கமிஷனா? இப்போ 2006லேருந்து அடுத்த 2016. இது எங்க இடையில 2009 தான் இந்த ஜியோ நம்பர் 234 அது அமல்படுத்தப்படுகிறது. இது சிக்ஸ்த் பே கமிஷனில் வந்துச்சு. ஆல்ரெடி இந்த பே மேட்ரிக்ஸ்லாம் கொண்டு வந்தாச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுடைய 3170 ரூபா வித்தியாசம் வந்துச்சு. அதற்கு பிறகு 2016 அக்டோபர் 1ஆம் தேதி செவன்த் பே கமிஷன் வந்துச்சு. அந்த செவன்த் பே கமிஷனில் இந்த 3170 ரூபாய் இருந்த இந்த வித்தியாசம் 15,000 ரூபாய் மாறுச்சு. எங்கேருந்து எங்கே ஏறி இருக்கு பாருங்க. அடுத்தது 2026 ஜனவரியில தான் அடுத்த பே கமிஷன் வரும். அப்போ இந்த 3170 ரூபாய் இருந்த வித்தியாசம் அடுத்த பே கமிஷன்ல 15,000 மாறுச்சு. இப்போ அடுத்த பே கமிஷன் எட்டாவது பே கமிஷன் வந்துச்சுன்னா அதோடைய முரண்பாடு 35,000 வரைக்கும் போகலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர்கள் போராடுவது சரியா இல்லையா? இந்த pay commission 8th pay commission வருவதற்கு முன்னாடியே இந்த பிரச்சனையை தீர்த்தா மட்டும்தான் அவர்களுக்கு சரியான நீதி அங்கு நிலைநாட்டப்படும். இந்த 2026 ஜனவரி 1 அதுக்குள்ள இந்த பிரச்சனை தீரவில்லை என்றால் நான் சொல்ற மாதிரி 3170 இருந்தது 15,000 அப்படி மாறிச்சோ, இதே மாதிரி 15,000 இருக்கிறது அடுத்தது 45,000 இல்லை 35,000 மாறிடும். ஆக மொத்தத்தில் பெரிய இடைவெளியில இந்த அரசு இன்னும் பெரிய பெரிய அவலங்களை சந்திக்க இருக்கிறது. இதற்கு முன்கூட்டியே நீங்க தீர்வு காண வேண்டும் என்றால் இந்த பிரச்சனையை இத்தோட முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அப்படி இருக்கிற பட்சத்துல அடுத்த பே கமிஷன் நீங்க சந்திச்சுட்டு இந்த டீச்சர்ஸ் வந்துட்டுனா இந்த பிரச்சனை கைமீறி போயிடும்.
அதனால தான் சொல்கிறோம், 2022 பேராசிரியர் கதிரேசன் அவர்கள் தலைமையில் ஒரு குழு ஒன்று நிர்ணயிச்சிங்க. அந்த குழு 3 மாசத்துக்குள்ள நீங்கள் எங்களுக்கு அறிக்கையை சப்மிட் பண்ணணும்னு சொன்னீங்க. இதுவரையிலும் அமைக்க சப்மிட் பண்ணலை. இப்பொழுதும் காலம் இருக்கிறது. இது இந்த பிரச்சனையை இதோட பேசி முடிச்சீங்கன்னா இதோட முடிஞ்சு விடும். அப்படி முடிக்காத பட்சத்தில் இது பெரும் அவலங்களை சந்திக்க இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு இருக்கின்ற நிதி நெருக்கடி இருக்குல்ல, தமிழகத்தில் லட்சம் கோடி ரூபாய் இன்னைக்கு கடன் இருக்கிறது. அந்த பிரச்சனையில இப்போ இந்த ஆசிரியர்களுக்கு ஏன்னாட்டா இன்னைக்கு 20,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு நீங்க அதே சம ஊதியத்தை கொண்டு வரது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, தற்போதைய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்கள் அவர் உத்தரவு இட்டா மட்டும்தான் இந்த சம வேலை சம ஊதியம் கிடைக்கும். இதில் வந்து அன்பில் மகேஷோட ரோலே கிடையாதுன்னு சொன்னேன். அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் வந்து என்னோட என் துறையில இருக்கிற பிரச்சனையை முடிக்கணும்னு தான் பார்ப்பார். ஆனா நிதி எவ்வளவு நெருக்கடி இருக்கிறது, இந்த அரசு எப்படிப்பட்ட நிதி நெருக்கடி இருக்கிறது என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்துல தற்போது இந்த சம வேலை சம ஊதியத்தை அமல்படுத்துவது என்பது சாதாரண வேலை கிடையாது. இந்த அரசு இந்த பிரச்சனையை 2026க்கு முன்னாடியே வெற்றிகரமாக செய்ய முடிக்க முடியுமா? இப்படி இருக்கிற நிதி சூழ்நிலையில இதையெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு இந்த ஆசிரியர்கள் போராட்டத்துக்கு செவி சாய்க்குமா அப்படிங்கிறத மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. அந்த ஆசிரியர்கள் அவரோட போராட்டத்தை கைவிடுவதாகவே இல்லை. அப்படிங்கிறதுல இந்த அரசு இதை எப்படி கையாள போகிறது, இந்த சம வேலை சம ஊதியத்தை எப்படி அமல்படுத்த போகிறது என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின். இந்த ஆசிரியர்கள் மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கிறாங்க. அப்ப சொன்ன அந்த சேலரி அந்த டேட்ல எல்லாம் அவர்கள் மிகப்பெரிய மன உளைச்சல். ஏற்கனவே நம்ம என்ன வாத்தியாருக்கு நல்ல சேலரி அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை எல்லார்ட்டையும் இருக்கு. ஆனா அவங்க படுற கஷ்டம் இருக்குல்ல. இன்னைக்கு உள்ள மாணவர்கள் அவங்கள்ட்ட நம்ம ஏதாச்சும் டீச்சர் வந்து பாடம் எடுக்கும்போது அடிச்சிடக்கூடாது. 2009ல ஒரு ஆக்ட் வந்துச்சு, ஆசிரியர்கள் மாணவர்களை அடிக்கக்கூடாது அப்படிங்கும் போது ஆசிரியர் கை கட்டப்பட்டது. இன்னைக்கு அந்த மாணவனை நம்ம அடிக்கவும் கூடாது, பாடமும் சொல்லிக் கொடுக்கணும். திமுக அரசுக்கு எதிராக தற்போது திரும்ப கொண்டிருக்க அவங்களுக்கு உணர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு இந்த அரசு நம்மளை எப்படிலாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட திமுக கடந்த காலங்களில் சப்போர்ட் பண்றேன், நான் உங்களுக்கு ஆதரவு வருஷம் வருஷம் வந்துருவாங்க வேட்டியம் அடிச்சுக்கிட்டு, நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன், நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆதரவு கொடுத்து வந்ததுக்கு பிறகு who are you அப்படின்றாங்க, யாரு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அவர்களை கண்டுகொள்ளவே இல்லை. அது இல்லாம அமைதியான முறையில போராடிக்கிட்டு இருந்த அந்த ஆசிரியர்களை குண்டு கட்டா கைது செய்து கொண்டு போயிட்டு இருக்குல்ல, இது தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுபோக அனைத்து அரசு ஊழியர்களும், not only teachers, அனைத்து அரசு ஊழியர்களுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கான முடிவுரையை 2026 நீங்க சந்திப்பீங்க சார். அதனால தான் சொல்றேன், இந்த பிரச்சனையை கூடிய விரைவில் நீங்க தீர்க்க வேண்டும். இந்த ஆசிரியர் SST ஆசிரியரின் போராட்டம் வெல்ல வேண்டும். அவர்களின் போராட்டம் நியாயமானது. நாம் அவர்களின் பக்கம் தான் நிற்கிறோம். இதற்கு பிறகு இந்த SSTA அவர்களுடைய போராட்டம் தொடருமா, இல்லை இந்த அரசு முடக்குமா, அவர்கள் அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது பொறுத்து இருந்தால் பார்ப்போம். அது எல்லாத்தையும் கூடிய விரைவில் உங்கள்கிட்ட அப்டேட் பண்றேன். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Young Thatha.